உயிரிழந்த கோயில் காளைக்கு கிராம மக்கள் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. சிவகங்கை பக்கத்துல உள்ள ஒக்கம்பட்டி கிராமத்துல மந்தை கருப்பண்ண சுவாமி கோவில் காளை உடல் நலக்குறைவால நேற்று உயிரிழந்தது. நேற்றும் இன்றும் கிராம மக்கள் சோகத்துல மூழ்கியிருக்காங்க. கிராம மக்கள் இறந்த காளைக்கு மாலை அணிவித்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினாங்க. சிவகங்கை பக்கத்துல வெள்ளூர் நாட்டுக்கு உட்பட்ட ஒக்கப்பட்டி, கிராமப்பட்டி, மாணிக்கப்பட்டி, வி புதுப்பட்டி உள்ளிட்ட ஆறு கிராம மக்கள் வணங்கி வர்ற மந்தை கருப்பண்ண சுவாமி கோவிலுக்கு நேர்ந்து விடப்பட்ட கருப்பு அப்படிங்கிற கோவில் காளை ஊர் மக்களால நேசிக்கப்பட்டது. தங்களோட வீட்டு ஜீவனா பாவித்து வந்தாங்க. சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் மதுரையில நடைபெறும் மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டு போட்டிகள்ல கலந்துகிட்டு யாராலையும் அடக்க முடியாத காளையா பல பரிசுகளை வென்றிருக்கு. இந்த கோவில் காளை நேற்று வயல்வெளியில சுத்தி வந்த போது உடல் நலக்குறைவால மயங்கி விழுந்து உயிரிழந்தது. இது தெரிஞ்ச கிராம மக்கள் கோவில் காளைய ஊருக்கு நடுவுல உள்ள நாடக மேடையில வச்சு கிராம மக்கள் அஞ்சலி செலுத்தி வழிபட்டுட்டு வந்தாங்க. இன்னைக்கு காலையில கிராம வழக்கப்படி மக்கள் மாலை மற்றும் வேஷ்டி அணிந்து கண்ணீர் மல்க மரியாதை செலுத்தினாங்க. இறந்த கோயில் காளைக்கு தாரை தப்பட்டை முழங்க வான வேடிக்கையோட ஊர்வலமா சென்று காளைய நல்லடக்கம் செஞ்சாங்க. ஊரோட மைய பகுதியில இறந்த காளைக்கு சிலை வைப்பது அப்படின்னும், கோயிலுக்கு இளம் காளை இன்னையிலிருந்து வளர்வது அப்படின்னும் இந்த மாதம் நடைபெற இருந்த ஆணி உற்சவ விழா கைவிடப்பட்டதாக கிராம மக்கள் முடிவெடுத்திருக்காங்க.
வெள்ளலூர் நாட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் நிறையா மஞ்சு விரட்டில் வந்து எங்களுக்கு நின்று விளையாண்டு எங்களுக்கு பேர் வாங்கி பெருமை சேர்த்து கொடுத்துருக்கு. ஆனால் இந்த காளை வந்து எங்களுக்கு வந்து அபாரணா வந்து இயற்கை மரணம் அடைஞ்சது ரொம்ப எங்கள் இளைஞர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் சுற்று வட்டார மக்களுக்கும் ரொம்ப ஒரு இழப்பாக மாறி போயிருக்கு.
கடந்த பத்தாண்டு காலமாக இந்த நாங்கள் கோயில் மாடாக வளர்த்து செல்ல பிள்ளையாக வளர்த்து வந்தோம். திடீர்னு இந்த மாடு நோய்வாய்ப்பட்டு ஒரு அகால மரணத்துக்கு ஆயிருச்சு. இதனால இந்த கிராமம், சுற்றுவட்ட கிராமம், ஆறு கிராமங்களுக்கு உட்பட்ட அந்த சுற்றுவட்ட கிராமமும் அனைவருமே துக்க நிலையில ஒவ்வொருத்தரும் இந்த குடும்பத்துல ஒரு வீட்டுல இறந்ததை போல நினைச்சு ரொம்ப துக்கப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க இருந்துகிட்டு இருக்கோம். ரெண்டாவது, இந்த கோயில் மாடு இறந்ததுக்கு உடனேயே இன்னொரு ஒரு கண்டு ஒரு வாங்கி இந்த கோயில் மாட்டுக்காக மந்தக்கற்பன சாமிக்காக நாங்க நேர்ந்து விட்டுருக்கோம் அந்த கண்டையும். இது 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 இங்க இந்த ஏரியா மட்டும் இல்ல, இந்த வெள்ளலூர் நாட்டு அனைத்து கிராமங்கள்லயுமே இந்த மாதிரி இந்த மாடை புனிதமா தெய்வமா கருதி வழிபடுற பழக்கம் தொண்டு தொட்டு இருக்கு. இந்த இறந்த பிறகு இந்த ஆனி மாசம் கடைசியா திருவிழா நடக்கிறதா இருந்தது. இப்போ இதை நாங்க கேன்சல் பண்ணிட்டோம். இனி அடுத்த ஆண்டுதான் இந்த குதிரை எடுப்பு திருவிழாவே நாங்க இதுக்காக வைப்போம். இறந்ததுக்கு பின்னால நாங்க வந்து சிலை மாதிரி வச்சு இங்க ஒரு இடத்துல அந்த அந்த மந்த கோவில் முன்னாடியே ஒரு சிலை மாடு மாதிரியே சிலையை வச்சு அதை நாங்க பூஜை செய்து வழிபாடு செய்வோம். ஒவ்வொரு வருடமும் சரி, வெள்ளி செவ்வாய் எல்லா நாள்களுமே.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.